Hi friends, welcome to Selvi Mano's Lifestyle. நேற்று நைட்டு டின்னருக்கு வந்துட்டு காடை வாங்கிட்டு வந்திருந்தோம். ரொம்ப நாள் ஆச்சு காடை சாப்பிட்டு, அதனால் காடை பெப்பர் கிரேவி மாதிரி செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காடையை வந்து எப்படி க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்துட்டு எப்படி செய்யறதுன்னு வந்துட்டு சொல்கிறேன். நிறைய பேர் வந்துட்டு காடை வந்து வாடடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வாங்க மாட்றாங்க. அப்படிலாம் இல்லை, அந்த அளவுக்குலாம் வந்துட்டு ரொம்ப வாடை இருக்காது. நம்ம கரெக்டாக வந்து கழுவி எடுத்தோம் அப்படின்னாலே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்துட்டு அந்த உள்ளே இருக்கிற அந்த கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே சிகப்பு சிகப்பாக ரத்தம் மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்துட்டு எடுத்துகிட்டு வெளியே உங்களுக்கு தேவையில்லாத தோல் மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா வந்துட்டு எடுத்துக்கோங்க. காடை வந்துட்டு அரை கிலோ ஒரு கிலோ அந்த மாதிரிலாம் வந்துட்டு தரமாட்டாங்க. உங்களுக்கு பீஸ் கணக்கில் தான் வந்துட்டு தருவாங்க. நாங்கள் வந்துட்டு 5 பீஸ் வாங்கிட்டு வந்திருந்தோம். இது வந்து 5 பீஸோட அளவு. உங்களுக்கு எப்படி வேணுமோ அவங்க கேட்டுட்டு தான் வெட்டுவாங்க. நாலாக போடவா இல்லை முழுசாவே கொடுத்துறவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குவாங்க. நீங்கள் அந்த மாதிரி சொல்லிவிடுங்க. பாருங்கள், அந்த காடையில் வந்துட்டு அந்த கால் பாகம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல மட்டும் கொஞ்சமாக வந்துட்டு முடி வந்து ஒட்டிகிட்ருக்கும். அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அதை எடுக்கிறதுக்கு. அப்படி லேசாக எடுத்திங்கனாலே வந்துடும். அது ஒன்று மட்டும்தான் அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா மிஷினில் போட்டு ஓட்டுறதுனால அந்த ஓரத்தில் இருக்கிறது மட்டும் அப்படியே கொஞ்சம் ஒட்டிக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து எடுத்து க்ளீன் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து க்ளீன் பண்ணிவிடுங்க. நான் வந்து பெரும்பாலும் கறி க்ளீன் பண்ணுறது, மீன் எதாக இருந்தாலுமே டக்கு டக்குன்னு க்ளீன் பண்ணிவிடுவேன். ரொம்ப நேரம் எடுக்காது எனக்கு. எங்கள் வீட்டுக்காரர் தான் ரொம்ப பொறுமையாக அப்படியே பார்த்து பார்த்து க்ளீன் பண்ணிகிட்ருப்பார். நான் டக்கு டக்குன்னு க்ளீன் பண்ணிவிடுவேன். பாருங்கள், அந்த மாதிரி ஃபஸ்ட்டு நல்லா எல்லாத்தையும் உள்ளே இருக்கிறத பூரா எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் வந்துட்டு கல் உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு வந்துட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நான் வந்துட்டு குழம்புல மஞ்சத்தூள் போட மாட்டேன். இதில் கழுவுற மஞ்சள் என்னவோ மீதி ஒட்டி இருந்துச்சுன்னா வந்துட்டு அதுவே தான் யூஸ் பண்ணிப்பேன். அதனால் நான் மஞ்சள் போட்டு நல்லா வந்துட்டு இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா போட்டு பெரட்டிடுங்க, எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி. இந்த மாதிரி நீங்கள் போட்டு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கவிச்ச ஸ்மெல்லே இருக்காது. இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை செய்கிறது யோசிச்சுட்டு தான் ரொம்ப கவிச்சி அடிக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இதில் இருக்க பெனிஃபிட்ஸே தெரியாமல் சாப்பிடாம இருக்காங்க. அந்த மாதிரி இல்லாமல் அந்த மாதிரி நல்லா நீங்கள் பெரட்டி எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு இன்னும் வந்துட்டு கொஞ்சம் கவிச்சி அடிக்கிற மாதிரி இருக்குன்னா நீங்கள் இன்னொரு டைம் கூட மஞ்சத்தூள் போட்டு கழுவிக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. எனக்கு வந்துட்டு ஒரு தடவைக்கே நான் நல்லா போட்டு கழுவிடுவேன். பாருங்கள், நல்லா பெரட்டியாச்சு. இப்போ அதை நல்லா வந்துட்டு கழுவி எடுத்துக்கலாம். ஒரு தடவை வந்துட்டு அந்த அழுக்கு எடுக்கிறது கழுவுனா போதும். ரெண்டாவது தடவை வந்துட்டு உப்பு போட்டு நல்லா வந்துட்டு மஞ்சள் போட்டு நல்லா ஒரு தடவை தேய்ச்சிக்கோங்க. இல்லை இன்னொரு தடவை உங்களுக்கு கழுவுனாலும் நீங்கள் ஆனால் வந்துட்டு 3 தடவை போட்டு கழுவிக்கோங்க. ஆனால் ரொம்ப நேரம் போட்டு 4 தடவை 5 தடவை அந்த மாதிரி வந்துட்டு போட்டு கழுவாதீங்க. ஏன்னா அந்த இறைச்சியில் இருக்க அந்த டேஸ்ட்டே போய்டும், ரொம்ப சப்புன்னு ஆகிடும். தண்ணியிலே வந்து நீங்கள் கழுவிக்கிட்டே இருந்தீங்கன்னா திரும்ப திரும்ப. அதனால் ரொம்ப நேரம் கழுவாமல் சீக்கிரமாக வந்துட்டு கழுவி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அவங்க காடை வெட்டும் போதே முழு காடை வேணுமா இல்லை நாலாக வேணுமான்னு சொல்லி கேட்குவாங்க. ஒரு வேளை சில பேர் வந்து 65க்கெலாம் வந்துட்டு முழு காடையாக பொரிப்பாங்க. அவங்களாம் வந்து முழுசாக வாங்கிக்குவாங்க. நான் எப்போவுமே நாலாக வெட்டி தான் காடை வாங்கிக்குவேன். பாருங்கள், சூப்பராக கழுவி எடுத்துட்டோம் பாருங்கள். உங்களுக்கு எதுவுமே அந்த கொஞ்சம் கூட அந்த ஒரு மேலே இருக்க அந்த தோல் இது எதுவுமே இருக்காது.
பாருங்கள், அந்த பெப்பர் கிரேவி செய்கிறதுக்கு வந்துட்டு நான் வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம், ஒரு 1.5 தக்காளி, கொஞ்சமாக வந்துட்டு பச்சை மிளகா, கொஞ்சம் வந்துட்டு கருவேப்பிலை வந்து எடுத்திருக்கேன். ஒரு 1.5 டீஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இது வந்து கடையில் வாங்கின இஞ்சி பூண்டு தான், எனக்கு வீட்டில் அரைச்சது தீர்ந்து போச்சு, அதனால் எடுத்திருக்கேன். பாருங்கள், அப்போ காடையும் வந்து நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுட்டோம். இப்போ வந்து ஒரு வாணலில் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் மேலே நல்லா அந்த பெப்பர் கிரேவியில் இருந்தால் பிடிக்குன்றதுனால நான் ஒரு 3.5 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். பாருங்கள், கொஞ்சமாக வந்துட்டு சோம்பு போட்டுக்கலாம். பாருங்கள், பட்டை, அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த இலை, ஒரு 2 அன்னாசிப்பூ மட்டும் போட்டுக்கலாம். நான் கிராம்பெல்லாம் போட மாட்டேன், அது அப்படியே சிக்கன் ஸ்மெல் மாதிரி வந்துடும், அதனால் நான் போட மாட்டேன். அதுக்கப்புறம் பாருங்கள், நம்மளோட வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதை மட்டும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இங்கே வந்து ஒரு காடையோட ரேட்டு வந்துட்டு முன்னே 50 ரூபா விற்றுட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு 6 மாதமாகவே 55 ரூபா விற்றுட்ருக்குது. உங்கள் ஊரில் வந்துட்டு காடை ரேட்டு என்னன்னு சொல்லுங்கள். ஆனால் அது பெரிய கடையாக இருந்தாலும் சின்ன கடையாக இருந்தாலும் ரேட்டு ஒன்று தான். நம்ம அவங்க எந்த காடையை பார்த்து அவங்க எடுக்கிறாங்களோ நமக்கு அந்த கடை லக்கு இருந்தால் பெரிய காடையும் வரும், இல்லைனா சின்ன கடையும் வரும். எங்களுக்கெல்லாம் ஒன்று பெருசு ஒன்று சின்னதுன்னு அந்த மாதிரி மிக்ஸ்டாக தான் போடுவாங்க, ஒன்றும் சொல்ல முடியாது. பெரிய கடையே இருந்தாலுமே அவங்க எடுத்து போட மாட்டாங்க, ஏன்னா எல்லாத்துக்குமே பேலன்ஸாக கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஒன்று பெருசு ஒன்று சின்னது அந்த மாதிரி தான் போடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. நான் வந்துட்டு வெங்காயம் வதக்கும் போதே வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட மாட்டேன், ஏன்னா அது ஒரு மாதிரி அடியில் ஒட்டிக்கும், வர வரன்னு கிண்டிகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போட மாட்டேன். எப்போவுமே தக்காளி போடும்போது தக்காளி மேலே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு விட்டால் வந்துட்டு அந்த தக்காளியோட ஜூஸோட அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்காதனால அடியில் வந்துட்டு அடி பிடிக்காது அப்படிங்கிறதுனால நான் அந்த மாதிரி வந்துட்டு போட்டுக்குவேன் எப்போவுமே. பாருங்கள், வெங்காயம் வந்துட்டு லேசாக வதங்கிட்டுருக்கு, நல்லா வதங்கட்டும். நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு அந்த காடை வந்து ட்ரை பண்ணுங்கள். இதோட பெனிஃபிட்ஸ் தெரியாமல் வந்துட்டு ட்ரை பண்ணாமல் இருக்காதிங்க. நிறைய பேர் வந்துட்டு இந்த சிக்கனு இந்த மட்டனு இதையே தான் வாங்கி சாப்பிட்றாங்க. அந்த 55 ரூபா கடையை பெரும்பாலான பேர் வந்துட்டு கண்டுக்கிறதே இல்லை, ஏன்னு தெரியல. அதிகமாக நாங்கள் போய் கடையில் காடை வாங்கும்போது கூட யாருமே காடை வாங்கவே மாட்டுறாங்க, ரொம்ப ரேர் பீஸாக தான் காடை வாங்குறாங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் சொன்ன மாதிரி பாருங்கள், கொஞ்சமாக வந்துட்டு தக்காளி அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு இது வதங்கிறதுக்கு வந்து நம்ம லேசாக வந்துட்டு உப்பு போட்டுக்கலாம். தண்ணி எதுவுமே வந்துட்டு ஊற்ற வேணாம். நீங்கள் இந்த தக்காளி வதங்கிறதுக்கு அளவுக்கு மட்டும் உப்பு போடுங்க. அதுக்கப்புறமா நம்ம காடை போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் காடையில் வந்துட்டு உங்களுக்கு இந்த ஆஸ்துமா இருக்கிறவங்க, அப்புறம் வந்துட்டு டிபி இருக்கிறவங்க, ஒரு மாதிரி ரொம்ப குழந்த பிள்ளைங்களுக்குலாம் இப்போல்லாம் வீசிங் ப்ராப்ளம் வந்து நெபுலைசர்லாம் வைக்கிறாங்களா, அந்த மாதிரி இருக்கவங்களாம் கண்டிப்பாக காடை எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்துட்டு சிக்கனை விட வந்துட்டு காடையில் வந்துட்டு நிறைய உங்களுக்கு ப்ரோட்டீன் இருக்குது. அதனால் வந்துட்டு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கவங்க வந்து ரொம்ப கொழுப்பு சேர்த்துக்கிட்டா வந்துட்டு ஹார்ட் ஏதாவது கொலஸ்ட்ரால் ஏறிடுமோன்னு சொல்லிட்டு பயப்பட வேண்டாம். நீங்கள் அந்த மாதிரி இருக்கவங்க கண்டிப்பாக வந்துட்டு காடை எடுத்துக்கோங்க, உங்கள் ஹார்ட்டுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இதில் விட்டமின் ஏ வந்துட்டு ரொம்ப நிறையா இருக்கிறதுனால கண் பார்வை ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் செவ்வாழைப்பழம் வாங்கி சாப்பிடுவாங்க. அதை விட அது ரேட்டு கம்மி தான். நீங்கள் இந்த மாதிரி வாங்கி ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டே கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து அதில் நிறைய கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்துலாம் இருக்கிறதுனால உங்கள் எலும்புலாம் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காகும். நீங்கள் சின்ன பிள்ளையிலேருந்தே குழந்தைங்களுக்கு நீங்கள் காடை கொடுத்து வளர்க்குனீங்க அப்படின்னா அவங்க எலும்பு ஆரம்பத்துலேருந்தே வந்துட்டு நல்லா ஸ்ட்ராங் ஆகிட்டே வரும். அதுக்கப்புறம் செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க அந்த மாதிரி இருக்கவங்களாம் கண்டிப்பாக வந்து எடுத்துக்கோங்க.
இம்யூனிட்டி பவர் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதாவது ரத்தம் வந்துட்டு வெள்ளை அணுக்கள்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து எடுத்துக்கோங்க. அவங்களோட இம்யூனிட்டி பவர் வந்துட்டு நல்லா வந்துட்டு ரைஸ் ஆகும். விட்டமின் இ வந்துட்டு நிறைய இருக்கிறதுனால இதனால தோல் வியாதி உங்களுக்கு வரவே வராது. உங்களுக்கு ரொம்ப அலர்ஜி மாதிரிலாம் இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் காடை வந்து நம்ம ரெகுலராக சாப்பிட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளோட தோல் வந்துட்டு சீக்கிரமாக வந்துட்டு சுருங்காது. அந்த அளவுக்கு வந்து நல்லா உங்களுக்கு அந்த வயசை வந்துட்டு அதிகரித்து காட்டாமல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு 2 டைம், நிறைய வேணாம், ஒரு 3 பீஸ் வந்துட்டு 55 ரூபா, பெரும்பாலும் 60 ரூபா நிறைய இடத்துல, அதை தாண்டி வந்து ரேட்டு விற்காது. ஒரு 3 பீஸ் வந்து எடுத்துக்கிட்டாலே வந்துட்டு ரொம்ப நல்லது. அந்த மாதிரி வந்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், தக்காளி வந்துட்டு லேசாக அப்படியே வதங்கிக்கிட்டே இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ஸ்மெல்லும் வந்துட்டு நல்லா போயிடுச்சு. இப்போ இதில் வந்துட்டு பெப்பர் கிரேவி செய்கிறவங்க பெரும்பாலும் வந்துட்டு மிளகாத்தூள் சேர்த்து செய்ய மாட்டாங்க. நான் வந்துட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுப்பேன். பாருங்கள், நான் வந்துட்டு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூளும் ஒரு ஸ்பூன் வந்துட்டு ஜீரக தூளும் சேர்த்துருக்கேன். வேறு எதுவுமே நான் வந்துட்டு சேர்க்க மாட்டேன். இப்போ தனி மிளகாத்தூள் மட்டும்தான் கடையில் வாங்கினது. ஜீரகத்தூள்லாம் நம்ம வீட்டிலேயே அரைச்சது தான். பாருங்கள், இதை போட்டுட்டு நம்ம வந்துட்டு கழுவி வச்சுருக்க காடை எடுத்தது மேலே சேர்த்து நல்லா வந்துட்டு பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ ஜீரகத்தூள், நம்ம போடுற மிளகுத்தூள் எல்லாமே வந்து நம்ம வீட்டில் அரைச்சது தான். அதோட வீடியோ நம்மளோட சேனலில் இருக்குது. நீங்கள் எப்படி அரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு பார்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு கடையில் வாங்காமல் எல்லாத்தையுமே வீட்லேயே வந்துட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. பாருங்க, முன்ன வந்து தக்காளி வதங்குறதுக்கு வந்து லேசாக வந்து உப்பு போட்டோம். இப்போ வந்து அந்த காடைக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக வந்துட்டு தண்ணி ஊற்றி விட்டுறலாம். சில பேர் வந்துட்டு பெப்பர் தூளை முதல்லையே போட்டு வேக வைக்குவாங்க. நான் வந்து நல்லா கொஞ்சம் தண்ணி சுண்டி வந்ததுக்கப்புறம் கடைசியாக போட்டு எடுத்தோன்னா ரொம்ப நல்லாயிருக்குன்றதுனால நான் அப்படி போட்டு எடுப்பேன். நீங்கள் இந்த மாதிரி பெப்பர் கிரேவி செய்யும்போது பெரும்பாலும் அந்த சோம்புத்தூள், அதுக்கப்புறம் மல்லித்தூள் அந்த மாதிரி எதுவுமே வந்துட்டு போடாதீங்க. வெறும் ஜீரகம், மிளகு, உங்களுக்கு பிடிச்சா மிளகாத்தூள் போடுங்க, இல்லைனா அது ரெண்டு மட்டுமே போட்டு செய்யலாம். நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக விட்டோம். லேசாக வந்துட்டு தண்ணி சுண்டி இருக்குது. நமக்கு இன்னும் வந்துட்டு தண்ணி சுண்டி வரணும். நாங்கள் 2 பேர் இருக்கிறதுனால ஒரு நேரத்துக்கு தான் செய்கிறோம். அதனால் லேசாக வந்துட்டு அடியில் பேஸ்ட்டு மாதிரி இருந்தால் கூட போதும், நாங்கள் அதிலே சாப்பிட்ருவோம். ரொம்ப நிறைய வேணுங்கிறவங்க வந்துட்டு நீங்கள் அந்த ஸ்டேஜில் வந்துட்டு போட்டு எடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்ச நேரம் வந்துட்டு தண்ணி சுண்டிட்டோம். அதுக்குள்ளே வந்துட்டு மூடி போட்டு வச்சுக்கலாம். பாருங்க, கொஞ்ச நேரம் வந்துட்டு வேக, பெரும்பாலும் வந்துட்டு ஒரு 15 to 20 minutes அதுக்குள்ளே வந்துட்டு நல்லாவே வெந்துடும். உங்களுக்கு ரொம்ப நேரம் வந்துட்டு இழுக்காது. பாருங்கள், இன்னும் வந்துட்டு நல்லா தண்ணி சுண்டி வந்துடுச்சு. அப்படி லேசாக வந்துட்டு வேக விட்டுருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கரெக்டான தண்ணி பதத்தில் உங்களுக்கு மிளகுத்தூள் வேணுமோ அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் போட்டு ஒரு 2 நிமிஷம் வதங்குறீங்க அப்படின்னாலே நல்லா வந்துட்டு இறங்கிடும். இப்போ பாருங்கள், எனக்கு இந்த ஸ்டேஜ் போதும். அதனால் நான் ஒரு ஸ்பூன் வந்துட்டு நல்லா மிளகுத்தூள் போட்டிருக்கேன். இந்த மிளகு வந்துட்டு நான் கொல்லிமலையில் வாங்கிட்டு வந்த மிளகு, ரொம்ப நல்லா காரமாக இருக்கும், கலப்படமே இல்லாதனால நான் அதனால் வந்துட்டு நல்லா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்குற மாதிரினா நீங்கள் 1.5 ஸ்பூன் கூட எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் வந்துட்டு அந்தளவுக்கு உங்களுக்கு காரம் இருக்காது. பாருங்கள், நல்லா வந்துட்டு சுண்டி வந்துகிட்டே இருக்குது.
எனக்கு இந்த ஸ்டேஜில் வந்துட்டு போதும். பாருங்கள், அடியில் லேசாக பெரட்டின மாதிரி இருக்குது. உங்களுக்கு வெறும் மிளகு மட்டும் நீங்கள் போட்டு மிளகாத்தூள் போடாமல் செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லா கருப்பாக வரும். எனக்கு மிளகாத்தூள் போட்டதுனால கொஞ்சம் லேசான அந்த சிகப்பு கலர் வந்துட்டு தெரியுது. அதனால் நீங்கள் உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ நீங்கள் அந்த மாதிரி பார்த்துக்குங்க. எனக்கு உப்பு, அந்த மிளகோட காரம் எல்லாமே வந்துட்டு கரெக்டாக இருக்குது. நான் எல்லாமே வந்துட்டு செக் பண்ணிட்டேன். பாருங்கள், அப்படியே ஒரு 2 நிமிஷம் கிண்டி விட்டுட்டு எடுத்துடலாம். நீங்கள் வந்துட்டு கிரேவியாக வச்சு சாப்பிட்டாலும் சரி, இல்லை நீங்கள் காடை குழம்பு மாதிரி வச்சு சாப்பிட்டாலும் சரி, எப்படி வேணாலும் கண்டிப்பாக சாப்பிடுங்க. பாருங்கள், லாஸ்ட்டாக வந்துட்டு கொஞ்சோண்டு வந்துட்டு மல்லித்தூள் மட்டும் போட்டு இறக்கிக்கலாம். புதினாலாம் போடாதீங்க, அது அப்படியே மட்டன் ஸ்மெல்லுக்கு உங்களுக்கு தூக்கிட்டு போயிடும். அதனால் புதினா எதுவுமே சேர்க்காதீங்க. கருவேப்பிலை மட்டும் சேர்த்துட்டு மல்லித்தூளை வந்துட்டு மேலே மட்டும் தூவி விட்டுக்கோங்க, போதும், அவ்வளோதான். பாருங்கள், நம்மளோட சூப்பரான காடை பெப்பர் கிரேவி வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.